விஜய் திங்ஸ் மீடியா ஒர்க்ஸ் வழங்கும் டாக்டர் மாறன் இயக்கத்தில் பிச்சை விளக்கு ஜனவரி 3 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். கிஷோர் சினியாட்ஸ் வழங்கும் ஈஸ்வர் இயக்கத்தில் தேடு ஜனவரி 3 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம yuvan shankar raja பற்றி தான். ஏன்னா yuvan shankar raja பற்றி எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, வலிமை படத்தில் இசையமைப்பாளர் yuvan shankar raja இல்லை இமானா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் ஆரம்பிச்சிச்சு. ஏன் அப்படின்றதான் தெரியல. பட் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம yuvan shankar raja பற்றி சொல்லணும் அப்படின்னா, yuvan shankar raja அவருடைய போட்ட பிஜிஎம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பீஸாக அமைஞ்சிருக்கு. King of BGM. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயமும் சொல்லலாம், ஒரு படத்துக்கு போகிறோம், அது வந்து யார் நடிச்சிருக்கா எல்லாத்தையும் தவிர்த்துட்டு yuvan shankar raja மியூசிக் போட்டிருக்காரா, கண்டிப்பாக அந்த டிக்கெட்டை கொடுத்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே ஒரு ஃபேன் பேஸ் வந்து இருக்காங்க. அவ்வளோ ரசிகர்கள் பட்டாளம் வந்து அவருக்காக இருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. தலைக்கு அவர் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம பில்லாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம மங்காத்தா, நேர்கொண்ட பார்வை வரைக்கும் தொடர்ந்துகிட்டே வர அந்த நட்பு. ஸோ மியூசிக் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் கொடுத்துருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் பீஸாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லும். நேர்கொண்ட பார்வை மட்டும் கொஞ்சம் ஷட்டிலாக ப்ளே பண்ணியிருப்பாரு. ஏன் அப்படின்னா கதைக்கு தேவையான விஷயங்களை மட்டும் மியூசிக்காக கொடுக்கறதுனால வந்து அந்த படத்துக்கு ஒரு லிமிட் செட் பண்ணி அது ப்ளே பண்ணியிருப்பாரு. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வலிமை படத்துலையும் அவர் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் ரசிகர்லாம் பயங்கரமாக சந்தோஷமாக இருந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா, இப்போ இமான் தான் வந்து மியூசிக் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தான் தெரியல. ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பேக் டு பேக் இமான் வந்து நிறைய படங்களில் கமிட் ஆகிட்டு இருந்தாலும் நினைச்சுன்னா அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கன்ஃபியூசன் ஸ்டேட்டில் இதை வந்து விசாரிச்சலாமே அப்படின்னு சொல்லி அந்த டீம் கிட்டே கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ரொம்ப தெளிவான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, மாற்றம் என்பதில் உண்மை அல்ல, வலிமை படத்திற்கு இவன் தான் இசையமைக்கிறார் என அந்த டீமே சொல்லியிருக்காங்களாம். இதுக்கு மேலே வேற என்ன வேணும் அப்படின்றத ஒன்றும் புரியல. ஸோ இது யார் கிளைப்போட்டது அப்படின்றத நானும் தேடிட்டு இருக்கேன். நீங்களும் தெரிஞ்சால் கமெண்ட்ல கீழே அமைச்சிட்டுருங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம suriya பற்றி. நம்ம suriya அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நல்ல மனிதர், நல்ல நடிகரை தாண்டி வந்து நம்ம எவ்வளோ விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாத்தையும் தவிர்த்துட்டு இப்போ வந்து 2D entertainments அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் சூப்பர் டூப்பராக நல்ல நல்ல படங்களை மட்டுமே வந்து தயாரிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வரிசையில் இந்த 2019 அவருடைய படங்கள் கூட பெருசாக ஓடிச்சா இல்லையா அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருந்தால் கூட அவர் வந்து தயாரிக்கிற படங்கள் எல்லாமே வந்து சமூக அக்கறை தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வரிசையில் நல்ல நல்ல படங்கள்லாம் கொடுக்கும்போது அந்த வரிசையில் 2019 கடைசியில் வந்து இந்த சில்லு கருப்பட்டி அப்படின்ற படம் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமான வரவேற்பு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதையும் தவிர்த்துட்டு சினிமாவில் இருக்கிற எல்லாருமே இந்த படத்தை வந்து பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் என்னாச்சுன்னா, முருகதாஸ் அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட் இப்போ பயங்கர கான்ட்ரவர்சியாக ஓடிக்கிட்டு இருக்கு. என்னதான் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு விஷயம் தான், இந்த படம் நல்லா இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. வேற எதுவுமே பண்ணல. இதனால என்ன விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், படம் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல நினைச்சுன்னா வெறும் கேள்வி மட்டும் தான் படுவீங்களா, படம்லாம் போய் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காங்க. எஸ், கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சது கும்பகோணத்தில் முடிகிற மாதிரி வந்து அண்டாண்டியாக நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு சக இன்னொரு டேரக்டரோ இல்லை நடிகரோ யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தியேட்டரில் போய் இந்த படத்தை பார்க்கறது மட்டும்தான். அதே நம்ம பார்க்காம நம்ம வந்து வெறுமனே கமெண்ட்ஸ் மட்டும் கொடுக்குறோம், இல்லை வெறும் விஷஸ் மட்டும் சொல்கிறோம் அப்படின்றது. ஸோ நிறைய ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய உடன்பாடு இல்லை அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக நல்ல படங்கள் வந்து எப்பயுமே வந்தாலும் ரசிகர் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவு இருந்தாலும் சினிமா வட்டாரங்கள் இருக்கவங்களும் பெருசாக கொஞ்சம் ஆதரவு கொடுத்தால் மட்டுமே நல்ல நல்ல படங்களுக்கு தமிழ் திரையுலகத்தில் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. சில்லுக்கருப்பட்டி இந்த படம் வந்து உண்மையாக நல்லா தான் இருக்குது. நீங்களும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் தியேட்டரில் போய் பாருங்க.
அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கணக்கில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கோ. அதுக்கு நிறைய பேர் கேட்ட ஆன்சர் பண்ணிருக்கீங்க. இல்லை போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அதில் குழுக்கள் மேலே தேர்ந்தெடுக்கப்பட்ட வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரத் ஃப்ரம் சைதாபேட். அவர் தான் இந்த வாரத்துக்கான வின்னர். இவரை மாதிரி நீங்களும் வின் பண்ணணும் அப்படின்னா ஒரு சிம்பிளான விஷயம் தாங்க. கலக்கல் சினிமா சோஷியல் மீடியா எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. கரெக்டாக கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணு, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.